இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, D Y Auto India Private Limited நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, மோட்டருக்கு தேவையான கூலிங் ஃபேன்ஸ்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, என்ன சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சி பண்ணலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேர வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, டியூட்டி டைம்ஸில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அரக்கோணம், காவேரிப்பாக்கம், பூந்தமல்லி, அம்பத்தூர், செங்கல்பட், திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்பும் இருக்குது இந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். உங்களுக்கு ஓடி பார்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் ஓடி பார்க்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு இம்மிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வல்லம் பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கிங்க. Thank you friends.